අද රටේ ඕනෑම පාතාලෙක් කෙනෙක්ට, මිනිමරුවෙක්ට, මංකොල්ලකාරයෙක්ට, රාජ්‍ය සේ රාජ්‍ය දේපොළ අවභාවිතා කරන කෙනෙක්ට ලේසිම දේ තමයි රාජපක්ෂලාගේ පිට ඒක පටවලා ඇඟ බේර ගන්න පුළුවන්.
நாட்டில் இன்று வேண்டிய ஒரு பாதாள உலக குழு உறுப்பினருக்கு, கொலைகாரனுக்கு, கொள்ளைக்காரனுக்கு, அரச சொத்துக்களை வீணடிப்பவர்களுக்கு சிறந்த வழிதான் அதனை ராஜபக்சர்கள் மீது போட்டுவிட்டு இலகுவாக தப்பிச் செல்வது. கோடிக்கணக்கான பணம் வைத்திருப்பவர்கள் அதற்கு கணக்கு காட்ட முடியவில்லை என்றால் அதனை நாமலின் மேசை மீது வைத்து சென்றதாக கூற ஒரு சந்தர்ப்பம் கிடைத்திருக்கிறது. குற்றப்புலனாய்வு திணைக்களம் எத்தனை தடவை கூப்பிட்டாலும் அத்தனை தடவையும் வருவேன். அப்படி வந்தால்தான் இவர்களின் பொய்கள் சமூகத்திற்கு தெரிய வரும். நல்லாட்சி அரசாங்கத்தில் ஊழல் தடுப்பு பிரிவில் இருந்தவர்தான் இன்று காவல்துறைக்கு பொறுப்பான அமைச்சர். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் மேற்கொள்ளப்படும் என்று தெரிந்த போதிலும் இப்படி தாக்குதல் நடத்தப்படும் என தெரியவில்லை என அன்று கூறிய அவர் இன்று பாதாள உலக குழு உறுப்பினர் மீது மினுவாங்கொடையில் தாக்குதல் என தெரிந்த போதிலும் கொழும்பில் தாக்குதல் நடத்தப்படும் என தெரியவில்லை என கூறுகிறார். விடுமுறை நாட்களில் எங்களை அழைத்து வாக்குமூலம் பெறும் அரசாங்கம் நீதிமன்ற நாட்களில் மக்களின் பாதுகாப்பை உறுதி செய்தால் நன்றாக இருக்கும். நாங்கள் எதற்கும் பயப்பட போவதில்லை. அப்படி பயந்திருந்தால் நான் இங்கே வந்திருக்க மாட்டேன். விடுமுறை நாளில் வர முடியாது, வேறொரு நாளை தருமாறு கேட்டிருப்பேன். நாங்கள் அப்படி பயந்தவர்கள் இல்லை. அரசாங்கத்தினால் மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்ற முடியாமல் போயுள்ள சந்தர்ப்பத்தில் அரசாங்கத்தின் இயலாமையை மறைப்பதற்காக மக்களின் கவனத்தை வேறு பக்கம் திசை திருப்ப அரசாங்கம் முயற்சி செய்கின்றது. இப்போது முன்னூறு கொள்கலன்கள் தொடர்பில் யாரும் கேட்பதில்லையே. அரிசி பிரச்சினை குறித்தும் பேசுவதும் இல்லை. இந்த அரசாங்கத்தின் அமைச்சர்கள் சிலரின் காணி வழக்குகள் நீதிமன்றத்தில் விசாரணை செய்யப்படுகிறது. அது குறித்தும் யாரும் பேசுவதில்லை.
හිතන්නේ ආණ්ඩුව මේ නිමාඩු දවසෙත් මහන්සි වෙලා බොහොම අමාරුවෙන් අපව ගෙනල්ලා කට උත්තර දාගෙන අර ලියාගෙන ආ රජයේ සාක්ෂිකාරයෝ හදාගෙන මේ ගන්න උත්සාහයම මේ රටේ ජනතාවගේ ප්‍රශ්න විසඳන්නත් ගන්න කියලා මං හිතනවා.